ஹரி கோவிந்தோ ஹரி கோவிந்தோ. அழகர்மலை 18ஆம்படி கருப்புசாமி அருள்வாக்கு திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையம். கருப்புசாமி சேவகர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கருப்பன் புகழ் எட்டு தேசிக்கு பரவ உங்களுக்கு கருப்புசாமி சேவகர் உதவிகள் கண்டிப்பாக தேவை. லைவில் கொஞ்சம் தடை ஏற்பட்டதுனால லைவ் திரும்பியும் கட் பண்ணிட்டு திரும்பி லைன் வந்திருக்கு. சந்தேகம் கேட்ட பக்தர்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான விளக்கங்களை தருகிறேன். நம்ம யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அருளாக்குட்டத்தில் சுவாமி நிச்சயமாக வாழ வேண்டும் என்பது எனது விருப்பம். நன்றிங்க, நன்றி. ராஜா பிஸ்னஸ் 20 ஓகேவா ஐயா? முசிறி. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணிக்கங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில் விருத்தியாகும், செல்வ செழிப்பு கண்டிப்பாக கிடைக்கும், எந்த தடையும் இல்லை அப்படின்றது வாக்கு வந்திருக்கு. வணக்கம் கருப்புசாமி பக்தர்களுக்கு. யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவில் சந்தேகம் கேட்கும் பக்தர்கள் உங்கள் பேர், ஊர் பேர் கமெண்ட் செய்து சந்தேகங்கள் கேளுங்கள். அதற்கான விளக்கங்களை கண்டிப்பாக நான் தருகிறேன். சுவாமி, கரூர் மாவட்டம் மோகன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம். எப்பொழுது கிடைக்கும் நிம்மதி?
எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். பெருமாள் அனுகிரகம் இருக்கு மோகன் ஐயா. சரிங்களா? ஒரு மாதத்தில் எல்லாம் நல்லபடியாக மாறும். எந்த குறை இல்லாமல் கண்டிப்பாக அமையும். சொல்லுங்கள் எனக்கு அனுப்பியிருக்கீங்க. என்ன விஷயம் ஐயா? சஜித் செகண்ட் மேரேஜ் நடக்கும் ஐயா. உங்கள் பெயர் சஜித், செகண்ட் மேரேஜ் எப்போ நடக்கும் கேட்டிருக்கீங்க. உங்கள் ஊர் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ குழந்தை வரும் கிடைக்கும். தினேஷ் ஐயா, உங்கள் பெயர் ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க. 16 பேர் ஆன்லைன்ல இருக்கீங்க. கருப்புசாமி புகழ் எடுத்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருநெல்வேலி தினேஷ், திருநெல்வேலி. ஐயா சீக்கிரம் மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிங்க. இந்த ஒரு மாதத்துல சந்தோஷமான செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் கண்டிப்பாக. அதே போல நம்ம 18ஆம் படி கருப்பசாமி, இப்போ உங்களுக்கு லைவ்ல தெரிகிற இந்த 18ஆம் படி கருப்பசாமிக்கு ஒரு நேர்த்திக்கடன் வைத்துக் கொள்ளும் தினேஷ் ஐயா. சரிங்களா? கண்டிப்பாக சந்தோஷமான செய்தி கிடைக்கும். கிடைத்தவுடன் சாமிக்கு வைக்கும் நேர்த்திக்கடனை தீவிரத்துங்கள். கண்டிப்பாக சந்தோஷமான செய்தி கிடைக்கும். அஜித் மஞ்சுளா மூடா ஐயா, கொஞ்சம் கமெண்ட் தெளிவா பண்ணுங்க. நன்றிங்க ஐயா, நன்றி ஐயா. நீங்க வந்து அதான் 18ஆம் படி கருப்பசாமி டிஸ்பிளே, அதாவது லைவ்ல தெரிகிற இந்த 18ஆம் படி கருப்பசாமி நேர்த்திக்கடன் வச்சுங்க தினேஷ் ஐயா. கண்டிப்பாக சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும்.
ஐயா சீக்கிரம் நடக்கும் ஐயா, சரிங்களா? நடக்கும். ஆனால் இப்போ வம்பு வழக்குன்ற ஒரு இது நடந்துட்டு இருக்குங்களா? அதுல இருந்து விலக்குகள் கிடைத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக எதிர்பட்ட கண்டத்திலிருந்து மீண்டு திருமணம்ன்றது அமைப்புகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். நாகராஜ், என் கணவர் எப்போது சேருவார்? உங்கள் பெயர் கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஒரு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. 11 பேர் ஆன்லைன்ல இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க யூடியூப் சேனலை. சேலம். இது மாந்திரிக பிரச்சனையில இருக்குங்களாம்மா? சேலம் நாகராஜ், என் கணவர் எப்போது சேலம் இருக்கு, அது மாந்திரிக பிரச்சனை இருக்கு, அதற்கு தடைகள்ல உள்ளது. நிகழ்வே திருமணம் நடக்குமா, எப்பொழுது நடக்கும் கேட்டிருக்காங்க. எந்த ஊருங்க ஐயா? தணிகவேல் ஐயா. கொஞ்சம் தடையெல்லாம் இருக்குங்க. இதுல வந்து நீ எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சில விஷயங்கள் மாந்திரிக பிரச்சனை மாதிரி, அதாவது ஏவல்ன்ற மாதிரி காட்டுது, சரிங்களா? உங்க ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தாலும் சரி செய்துக்கணும். ஆனால் இது ஏவல் பிரச்சனை மாதிரி காட்டுது ஐயா. இது என்ன வந்து ஆலயத்தை நாடி சரி செய்து கொள்ளுங்கள். சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மாந்திரிக பிரச்சனை இருக்குங்கம்மா. இதெல்லாம் வந்து நேர்ல வரும்போது தான் என்னன்னு தெரிந்து கொள்ள முடியும். இல்லை என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு பக்தர்களே, ஒரு 5 மினிட்ஸ்ல திரும்பி லைவ் ஆன் பண்றேன். லைவ் கட்டாய் கட்டாய் வருது. இது நெட்வொர்க் ப்ராப்ளமா தெரில. திரும்பியும் நான் லைவில் வருகிறேன்.